Idly podi செய்ய போகிறோம். அதுக்கு வந்து உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கோம். உளுந்தம்பருப்பு வந்துட்டு ஒன்றரை கிளாஸ் உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ் வந்து கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதாவது நீங்கள் எந்த அளவு பெரிய கிளாஸும் சின்ன கிளாஸும் எந்த அளவு எடுத்தீங்கன்னா ஒன்றரை கிளாஸ் வந்து நிறையா உளுந்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து ஒரு நிறையா நல்லா நான் ரெண்டும் கைப்பிடி நல்லா கழுவிட்டு நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். அதே மாதிரி மிளகாய் வந்து காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. பூண்டு வந்து நான் ஒரு கைப்பிடி அளவு போட போகிறேன் பூண்டு. அப்புறம் உப்பு போட்டுக்குவோம், பெருங்காயத்தூள் போட்டுக்குவோம். கொஞ்சம் நெய் எடுத்திருக்கேன். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல் இதெல்லாம் வறுத்துக்கலாம். கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். நெய் போட்டால் கொஞ்சம் வாசமாக இருக்கும். ஆனால் ரொம்ப நாளைக்கு வராது. நீங்கள் நெய் போட்டு நம்ம வந்து இப்போ இந்த idly podi செஞ்சோம்னா ரொம்ப நாளைக்கு வச்சுக்க கூடாது. நம்ம சீக்கிரமாக வந்து ஒரு ஒரு மாதத்துக்குள்ள நம்ம காலி பண்ணிடணும். நெய் சூடு வந்துருச்சு. நம்ம வந்து மிளகாயை போட்டுக்கலாம். மிளகாயை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். அடுத்து கருவேப்பிலை. கருவேப்பிலை வந்து நல்லா வந்து காஞ்சி இந்த பாருங்க மொறு மொறுன்னு தான் இருக்குது. அதில் போட்டு அப்படியே இறக்கி வச்சிடலாம். அடுத்த சட்டியை வச்சுக்கிறேன். வச்சுட்டு உளுந்த பருப்பு வறுத்தரலாம். நல்லா பொன்னிறம் நல்லா உளுந்தம் பருப்பு வந்து நல்லா வாசமாக பொன்னிறமாக வரணும். இந்த பச்சை வாடையெல்லாம் போயிட்டு நல்லா வாசம் வரும். நமக்கே தெரியும் அந்த வாசம் நல்லா பொன்னிறமாக வரணும். நம்மளுக்கு பொன்னிறமாக வறுத்துருச்சு உளுந்து. தூக்கி போட்டுடலாம். அடுத்து வந்து கடலைப்பருப்பு வறுத்துடலாம். அடுத்து வந்து இது ஆக்ஷேப்பை கொட்டி வறுத்தரலாம். கடலைப்பருப்பு பொன்னிறமாக வறுத்துருச்சு. கடலைப்பருப்பு கொட்டிக்கலாம். நல்லா வறுத்தரணும், பச்சை வாடை போக வறுத்தரணும். வந்து பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு வந்து உங்களுக்கு எவ்வளோ வாசம் தேவையோ அவ்வளோ போட்டுக்கிறேன். அதே மாதிரி பெருங்காயம், பெருங்காயத்தை வந்து நம்ம வந்து வறுத்துட்டு இங்கே பாருங்க, இது வந்து கட்டி இதை போய் வறுக்க போகிறேன். வறுத்துட்டு இதையும் போட்டுக்க போகிறேன். சூட்லேயே வறுத்துடலாம். சட்டி சூட்லேயே கொஞ்சம் நேரம் இருக்கணும். அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருந்தால் வறுத்துப்போம். அதான் நெய்யையும் உப்பை வறுத்துடணும். நெய்யை சேர்க்க வேண்டியதில்லை. உப்பை வந்து வறுத்துட்டு தான் போடணும். ரொம்ப நாள் அப்போ தான் கெடாமல் இருக்கும். இப்போ நம்ம வந்து வறுக்க போகல, நாங்கள் கொஞ்ச நாள் தான் வச்சுக்க போகிறோம். அதனால் வந்து உப்பு வந்து வேணுங்கிற அளவு போட்டுக்கணும். சூட்டில் போட்டாச்சு. சரி, இப்போ வந்து மிக்சியில் போட்டு இட்லி பொடியை அரைச்சிக்க போகிறோம். சூப்பராக இருக்கும் இட்லி பொடி, அவ்வளோ அருமையாக இருக்கும். இது அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். மிக்சி ஜாரில் போட்டு நான் வந்து அரைச்சிக்க போகிறேன். அரைச்சது உங்களுக்கு காட்டுறேன். ருசியான இட்லி பொடி நம்ம வந்து அரைச்சாச்சு. அவ்வளோ ருசியாக இருக்கும். இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப ருசியாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா ருசியாக நல்லா இருக்கும்.